வணக்கம். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு தமிழக அரசு சார்பில் புதிய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது குறித்து விவரங்களை பார்க்கலாம். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் அனைவருக்கும் மகிழக்கூடிய வகையில் அவர்களது கோரிக்கைகள் அடுத்தடுத்து நிறைவேற்றப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது குறித்து தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி அப்போதைய முதல்வர் பழனிசாமி ஒரு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் வாங்கும் ஊதியத்தை சொல்லி ஆசிரியர்களுக்கு இவ்வளவு சம்பளமா என கூறி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களை கேவலப்படுத்தினார். அவருடைய ஆட்சியில் போராடிய அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை பார்த்து அதிக சம்பளம் வாங்கும் நீங்கள் போராடலாமா என்று கேட்டு ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களையும் கொச்சப்படுத்தினார். ஆனால் இன்று ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்காக இந்த அரசு எதுவும் செய்யவில்லை என்று கூறுகிறார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பத்தொன்பது ஆண்டு முதல்வர் பொறுப்பிலும் நான்கு முறை ஊதிய குழு அமைத்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியத்தை வழங்கினார். அதனால் அவர்கள் இந்த அரசுக்கு எப்போதும் ஆதரவாக இருக்கிறார்கள். ஒரே ஒரு கையெழுத்தில் ஒன்று புள்ளி ஏழு மூணு லட்சம் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களை டிஸ்மிஸ் செய்தனர். அதன் பின்பு சென்னை உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் சென்று உத்தரவை டிஸ்மிஸ் செய்ய வைத்த பெருமை திமுகவுக்கு உண்டு. திமுக அரசு வழங்கிய பல சலுகைகளை அதிமுக அரசு ரத்து செய்தது. அனைத்தையும் இரண்டாயிரத்தி ஆறில் கருணாநிதி முதல்வராக இருந்தபோது மீண்டும் நடைமுறைப்படுத்தினார். அரசு ஊழியர் நியமன தடை சட்டம், டெஸ்மா சட்டம் ரத்து செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் அரசு ஊழியர்கள் முழு ஓய்வூதியம் பெற தகுதியுள்ள பணிக்காலம் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் என்பது முப்பது ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது. இவ்வாறு பல சலுகைகள் வழங்கப்பட்டது. அதே வேளையில் முதல்வர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பொறுப்பேற்றது முதல் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நலனை பரிவோடு கவனித்து சலுகைகளை வழங்கி வருகிறார். மகளிருக்கு மகப்பேறு விடுப்பு காலம் ஒன்பது மாதம் என்பதை பனிரெண்டு மாதங்களாக உயர்த்தியுள்ளார். அரசு பணியில் பெண்களுக்கு முப்பது சதவீதம் என்பது நாற்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டது. கடும் நிதி நெருக்கடிக்கு இடையிலும் பல திட்டங்கள் நிறைவேற்றி வருகிறார். மத்திய அரசு உயர்த்தி வரும் அகவிலைப்படிகளை அவ்வப்போது தமிழக அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அளித்து வருகிறார். அடுத்தடுத்து அவர்களுடைய கோரிக்கைகளும் அவர்கள் அனைவருக்கும் மகிழக்கூடிய வகையில் நிறைவேற்றப்படும். பழைய அரசு அலுவலர் குடியிருப்புகள் படிப்படியாக புதிதாக கட்டப்படும். அரசு பணியாளர்களுக்கு வீடு கட்டும் முன்பணம் ரூபாய் நாற்பது லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஓய்வூதியர்கள் இறந்தால் ரூபாய் ஐம்பதாயிரம் நிதியுதவி வழங்கப்படுகிறது. சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்திற்கு உரிய நிதியை மத்திய அரசு வழங்காத நிலையிலும் முப்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு ஆசிரியர் மற்றும் பணியாளர்களுக்கு செப்டம்பர் அக்டோபர் மாதத்திற்குரிய ஊதியங்களை உரிய நாளில் வழங்கி பாதுகாத்துள்ளது திமுக அரசு. பழனிசாமியின் நாடகம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களிடம் கடும் எதிர்ப்பையும் வெறுப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.